Hi guys, welcome to my channel Micro Food Lifestyle. நம்ம சேனல் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேப்பங்குச்சி தாங்க. இந்த வேப்பங்குச்சி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக நிறையா வந்துருச்சுங்க. ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டுன்னு நம்ம வச்சு ப்ரெஷ் பண்ணுறோம். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் அப்படியே ஜாலியாக நடந்து போகும்போது வெளியில் சைடில் வேப்ப மரங்கள்லாம் நிறையா இருக்கும். வேப்ப மரத்துலேருந்து வேப்பங்குச்சி ஒன்றை உடச்சி அப்படியே நல்லா ப்ரெஷ்ஷு மாதிரி நல்லா மென்று அதில் தாங்க பல் விளக்குவாங்க. நீங்கள் வேப்பங்குச்சியில் பல் விளக்கிருந்தீங்களா? மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வேப்பங்குச்சியில் பல் விளக்கும் போது இருக்கிற ஒரு சில நன்மைகளை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த வேப்பங்குச்சியை நல்லா ப்ரெஷ்ஷு மாதிரி நல்லா மெல்லும்போது அதுலேருந்து வரக்கூடிய அந்த கசப்பு தன்மை வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈர்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் படுத்துது. ரெண்டாவது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இரத்தப்போக்கு, நம்ம பல்லு விளக்கும்போது வரக்கூடிய இரத்தப்போக்கை வந்து அப்படியே நிப்பாட்டிடும். மூணாவது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றம். இதாங்க முக்கியம். இந்த கசப்பு தன்மை வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம வாய் துர்நாற்றத்தை வந்து சுத்தமாக நீக்கிடும். வேப்பங்குச்சியில் பல்லு விளக்குறதுனால வாய் துர்நாற்றமே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பல் விளக்கும்போது நம்ம பல் வந்து நல்ல வெண்மை நிறத்தில் பளிச்சுன்னு இருக்கும் வேப்பங்குச்சியில் பல் விளக்குறதுனால. வேணுமால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் நன்மைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.